ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ராமரை பற்றிய சிந்தனை, மனத்துக்கிடும் கட்டளை, பக்த அன்பர்களுக்கு வழங்கும் காணிக்கை. இந்த அற்புத பாடலை மனனம் செய்யுங்கள், தியானிங்கள். உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் அகன்று செல்வங்கள் பெருகட்டும். பரவாழ்வில் முக்தி எனும் சிறப்பு கிடைக்கட்டும். ராமரை சரணடை மனமே உயர் ராம குணங்களை சரணடை மனமே. ராமரை சரணடை மனமே உயர் ராம குணங்களை சரணடை மனமே. ராமரின் நாமத்தை சரணடை மனமே. ராம நாமத்தின் மகிமை சரணடை மனமே. ஸ்ரீ ராம பாதங்களை சரணடை மனமே. ஸ்ரீ ராம பாதங்களை சரணடை மனமே. ராம அவதாரத்தை அறிந்திடு மனமே. ராம அவதாரத்தை அறிந்திடு மனமே. ராமர் வாழ்க்கையே உயர்ந்தது மனமே. ராமரின் வாழ்க்கையே உயர்ந்தது மனமே. ராமர் ஒழுக்கமே சிறந்தது மனமே. ராமர் ஒழுக்கமே சிறந்தது மனமே. ஸ்ரீராம பாதங்களை சரணடை மனமே. ஸ்ரீராம பாதங்களை சரணடை மனமே. ராமரை சரணடை மனமே. உயர் ராம குணங்களை சரணடை மனமே. ராம ராம மந்திரம் தினம் படி மனமே. ராம நாம மந்திரம் தினம் படி மனமே. ராம இதுதான் தாரக மந்திரம் மனமே. ராம இதுதான் தாரக மந்திரம் மனமே. ராமரே வைகுண்ட பதிதான் மனமே. ராமரே வைகுண்ட பதிதான் மனமே. ராம பாதங்களை சரணடை மனமே. ஸ்ரீராம பாதங்களை சரணடை மனமே.